தங்க புள்ள, உனக்கு ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குடா.
ம்.
அக்கா தான் அழுதுட்டு போகிறா.
த.
அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு பிடிக்கலையா, கால் வரைய கிடக்குதான்.
ஆ. ஆ.
ஆமாம், ஆனால் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குல்ல அக்காவுக்கு. அவங்களுக்கு கால் வரைய கிடைக்கிறதுனால அவங்களுக்கு பிடிக்கலைன்னு அழுதுட்டு போகிறாங்க.
ம்.
ஆனால் உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதா தங்கம். டீச்சர் இன்றைக்கி என்ன சொல்லி கொடுத்தாங்க?
தாய்.
இப்போ தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருக்கிய, டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்க தெரிய மாட்டேக்கு. அப்போ எதுக்கு பள்ளிக்கூடம் போறிய? ம், கையில் என்ன வச்சுருக்கிய?
தப்பா.
யார் கொடுத்தா?
அயம்.
எதுக்கு
காய்ச்சி போட்டு.
காசு போட்டு வைக்க புரியல கம்தா? ஸ்கூலில் இன்றைக்கி என்ன சாப்பாடு?
எம.
லெமனா? அப்பத்தா ரெடி பண்ண சாப்பாடு நல்லா இருக்கா? என்ன ரெடி பண்ணியிருக்காங்க அப்பத்தா?
சீனிக்கு தக்காளி கூட்டு வடுவாடு.
ம், தக்காளி கூட்டு, கொத்தரங்காய் கூட்டு, நெத்திரி கருவாடு வறுவலா? நல்லா இருக்கா சாப்பாடு? சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். நம்ம தங்கச்சியை பார்க்கணும் ஆசையே இல்லையா உனக்கு?
இதுக்கு.
இருக்கா? அப்போ எப்படி போய் பார்க்குறது? ம், நேற்று அப்பா போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் பாப்பா வந்து பாலுகுடி பிள்ளையா, அப்பா முகத்தை மறந்துட்டா. அப்பாவோட எப்படி இருப்பா நம்ம தங்கச்சி?
அல்லாப்பா.
ம், இப்போ அழுகிற அப்பாவை பார்த்து பயப்படுறா. அப்பாவுக்கும் தாடி அதிகமாயிட்டுல, தாடி மீசை பூச்சாண்டி மாதிரி தெரியுது போல. சனி ஞாயிறு வரட்டுனம்மா, அப்பா அவனை கூட்டிகிட்டு போகிறேன் தங்கச்சியை பார்க்குறக்கு. இன்னும் அக்கா வர ஒன்றரை மணி நேரம் கிடக்கு. நிஸ்மா அக்கா வர. பாவம் புள்ள அழுதுகிட்டே போச்சு.